ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நாம் உலகத்திற்கு ஒளியா? இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். யோவான் 8வது அதிகாரம் 12வது வசனம். இந்த உலகில் எத்தனையோ மகான்கள், மகாத்மாக்கள், ஞானிகள் வாழ்ந்து மடிந்துள்ளனர். ஆனால் அவர்களில் யாரேனும் தங்களை பற்றி பேசும்போது, நான் பிறருக்கு ஒளியாய் இருக்கிறேன், உலகத்திற்கு ஒளியாய், அதாவது வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று சொன்னதாக கூறப்படவில்லை. ஆனால் அந்த மா மனிதர்கள் மறைந்த பின்னர் மக்கள் அவர்களுக்கு பற்பல பட்டங்களை சூட்டி மகிழ்கின்றனர். பாரத நாட்டின் முதல் பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவை மக்கள் மிக உயர்வாக ஆசியா ஜோதி என்று அழைத்தனர். வடலூரில் வாழ்ந்து மறைந்த வள்ளலாரை அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை என்று அழைப்பதை நாம் அறிவோம். இந்தியாவில் பிறந்த கௌதம புத்தரை அவரது மறைவுக்கு பின் ஆசியா ஜோதி என அழைக்கின்றனர். வேதத்திலே இஸ்ரவேலின் இரண்டாவது ராஜாவாகிய தாவீது அரசனை இஸ்ரவேலின் விளக்கு என அவர் உயிரோடு இருக்கும்போதே அழைத்தனர். 2 சாமுவேல் 21வது அதிகாரம் 17வது வசனம். ஆனால் எந்த மனிதரும் தன்னை ஒளிவிளக்கு, ஜோதி, தீபம் என அழைத்தது இல்லை. இயேசு தன்னை ஒளி என்று குறிப்பிடுகிறார். சங்கீதக்காரன் தேவனின் திருவார்த்தையை தீபம் என்றும் வெளிச்சம் என்றும் கூறுவதை பார்க்கிறோம். சங்கீதம் 119வது அதிகாரம் 105வது வசனம். மனிதன் எவனும் பூரண புருஷன் அல்ல, பாவம் நிறைந்தவன், பாவத்தன்மை கொண்டவன். தன் மீதே அவனுக்கு நம்பிக்கை கிடையாது, தன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கிடையாது. தனது சுபாவம், குணாதிசயம், தன்மை, இயல்புகளை நன்கு உணர்ந்து அறிந்திருப்பதால் தைரியமாக தன்னை ஒரு வழிகாட்டியாக கூற அவனுக்கு துணிவில்லை. திரு வி. கல்யாண சுந்தரனார் என்கிற தமிழ் அறிஞரிடம் ஒரு நண்பர் வந்து, நீங்கள் மக்களுக்கு வழிகாட்டி என்கின்றார்களே, ஆனால் அப்படி நீங்கள் நடந்து கொள்கின்றீர்களா என்று கேட்டபோது அவர் சொன்னது, புகைவண்டி புறப்படுவதற்கு கைகாட்டி மரம் தன் கையை கீழே இறக்கி பாதை சீராக உள்ளது, தடையில்லை, போகலாம் என்று வழிகாட்டுகிறது. ஆனால் அந்த கைகாட்டி மரமானது புகைவண்டியின் கூடவே செல்வது இல்லை. நானும் அதை போல வழியை மட்டும்தான் காட்டுவேன் என்று கூறினாராம். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு நம் கூடவே எப்போதும் இருக்கிறபடியால் நாம் அவரை நோக்கி பார்த்து சரியான பாதையில் நடக்க முடியும்.
இந்த நாள் முழுவதும் அவரது ஒளியிலேயே நடக்க தேவன் கிருபை செய்வாராக. நாமும் அவரோடே செல்வோமாக. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.